அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு piece ஆஃப் செயின். இதை எந்த மெட்டீரியல்ல பண்ணியிருப்பாங்கன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? இந்த புத்தாவோட முகம் எதுல செஞ்சிருக்காங்கன்னு ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்களே. இதை என்னோட உள்ளங்கையில வச்சிருக்கேன். அப்போ இது எவ்வளவு குட்டியா இருக்குதுன்னு பாருங்க. And this is a beautiful painting on pot. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா pottigal தான் நடக்க இருக்கின்றன. அதற்கு தான் மாணவர்கள் பள்ளி அளவிலான போட்டிகள்ல மும்முரமா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. kaliman sudhai sirpam, காய்கறிகள்ல உருவங்கள் செதுக்கிறது மற்றும் பானை ஓவியம் முதலான pottigal தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாணவிகள் காகித கூழ்ல அழகான வேலைப்பாடுகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பச்சை கிளி ரொம்பவே அட்ராக்டிவா இருந்தது. ஓவிய போட்டியிலையும் நிறைய மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. பானை ஓவிய போட்டியில கலந்துக்கிட்டவங்கள முதல்ல paper ல வரைய சொல்லி அதுல செலக்ட் ஆனவங்க பானையிலையும் ஓவியம் வரைஞ்சாங்க. இந்த புத்தரோட தலையையும் முகத்தையும் மிக நுணுக்கமா carving பண்ணது பத்தாம் வகுப்பு மாணவர் தனு. மிக நேர்த்தியா மாணவர்கள் kaliman சிற்பங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. vegetable carving ல வெங்காயம், தக்காளி எல்லாம் வச்சு பூக்கள், வண்ணத்து பூச்சி, முயல், அன்னப்பறவை மற்றும் எலிக்குட்டி கூட பண்ணியிருந்தாங்க. இதையெல்லாம் பண்ணது லெவன்த் ஸ்டாண்டர்ட் தீபக் குமார். ஒரு சின்ன உடன் பீஸ்ல இந்த போட்டும் துடுப்பும் பண்ணியிருக்காரு. என்னோட உள்ளங்கையில இருக்க அந்த சின்ன பீஸ்ல புத்தரோட தலையை செதுக்கியிருக்கான். பாருங்க, இது எவ்வளோ குட்டியா இருக்குன்னு. இந்த தலை மட்டும் ஏழு மில்லிமீட்டர் தான் இருக்கு. இந்த பூட்டும் சாவியும் பென்சிலோட டிப்பில் செய்யப்பட்டிருக்கு. என்னால் விரல்ல ஹோல்டு பண்ணிக்கவே முடியலை, அவ்வளோ குட்டியாக இருக்கு. இந்த பூட்டும் சாவியும் மொத்தமே ஒரு பதிமூணு மில்லிமீட்டருக்குள்ளதான் இருந்தது. இந்த மாதிரி மாணவர்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வரும் விதமாக நடத்தப்படும் கலை திருவிழா pottigal மிகுந்த பாராட்டுக்குரியது.
கையிலேயே எடுக்க முடியல, விரல்குள்ளேயே பாதி உருவம் மறைஞ்சிருது. அவ்வளோ மிகச்சிறிய உருவத்துல மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளை மேக்னிஃபையர் கூட இல்லாம செஞ்சிருக்க அந்த மாணவனோட திறமையை அனைத்து ஆசிரியர்களும் வியந்து பாராட்டினார்கள். அப்புறம் ஆரம்பத்துல நீங்க பார்த்த அந்த piece ஆஃப் செயின் எதுல செய்யப்பட்டதுன்னா ஒரே ஒரு chalk பீஸ்ல செய்யப்பட்டது. chalk பீஸை வெட்டி ஒட்டலை, முழுமையா கொடைஞ்சு செதுக்கியிருக்காங்க. paper pulp இல் போல்ஸ், பிளேட்ஸ் அண்ட் டம்ளர்ஸ்லாம் பண்ணியிருந்த மாணவியர் அதற்கு அட்ராக்டிவ் கலர்ஸில் டிசைன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாணவி பொம்மை கிளிக்கு உண்மையான தீனியை ஒரு போல் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாணவியர் பானை ஓவியமும் பாட்டிலில் ஓவியமும் ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு மறக்காம Shammu's Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே. டாடா.